ஸ்விம் பண்ணுவாங்க. அவங்களுக்கு அதானே ஹோமு. நம்ம வீட்டுக்கு போகிறோம்ல, அந்த மாதிரி அவங்களுக்கு அதான் வீடு.
ஏன் அப்ப வேற இதெல்லாம் என்ன தோட்டமா?
ஆ, தோட்டம்.
எங்க இருக்கு அந்த தோட்டம்?
ஆ,
ஏன் அந்த தோட்டத்தெல்லாம் இந்த வீடு? அது யாரு வீடு?
இது எங்கள் வீடு தான்.
உங்க வீடா?
ஆ,
அது யார் யார் தங்குறாங்க அத?
அவங்களா? அவங்களுக்கு அதான் வீடு. இது நம்மளுக்கு தான் வீடு. நம்ம வீடு இல்லை.
நான் என் வீடு வந்து சிட்டியில் இருக்கு.
சிட்டியா? ஆஹா.
சிட்டியில் காலைல போகணும்ல, ரோட்ல எல்லாம் அங்க இருக்கு. அந்த நிறைய சாப்பிட இருக்கும்ல, அந்த இடம் இருக்கு.
ஓ, சாப்பெல்லாம் நிறைய இருக்குமா? ஆஹா.
எல்லாத்தையும் எல்லாத்துக்கும் தன்னா எல்லாத்தையும் ஏன் ஏன் அந்த தோட்டத்தில் நிறைய நிறைய அனிமல்ஸ் இருக்கு, மாடுல அதெல்லாம் இருக்கு.
தோட்டத்துலையா?
ஆமா.
தோட்டத்தில் தான் நிறைய புல்லெல்லாம் இருக்குதுல்ல.
ம்.
அப்போ அதெல்லாம் சாப்பிட்றதுக்கு அனிமல் ஆடு மாடெல்லாம் வேணும்ல.
அப்படியே அங்கே ஸ்விம்மிங் பூல் இருக்கீங்க.
ஸ்விம்மிங் பூலில் இதுக்கெல்லாம் தண்ணி வேணுமில்ல. ஆ, இந்த செடிக்கெல்லாம் தண்ணி குடிக்குமில்ல. இந்த மேலே பாரு, அது என்ன சாமி? ஏன் ஆதவ், அது என்ன மரம்?
ம். கோகனட் மரம்.
ஆ, கோகோனட் மரம். அதுக்கெல்லாம் தண்ணி வேணுமில்ல. ஆ, இப்போ நம்ம இந்த கிணறு இருந்தால் தானே தண்ணி எடுக்க முடியும்.
அப்போ அதெல்லாம் யாரோட டிராக்டரு?
டிராக்டரா?
ஆமாம்.
நம்மளுது தான்.
இல்லை, அந்த சின்ன டிராக்டர் யாரு?
ம், சின்ன டிராக்டரா? சாயுது. இந்த இவன்.
ஆனா உங்க அப்பா வாங்கிட்டு வந்தது.
ஆ,
அவன் அப்பா இங்க.
அவங்க அப்பா ஊரில் இருக்கிறாங்க.
என்ன மாமா பண்றீங்க?
நீ போய் விளையாடு.
என்ன பண்ண
ஆ ஆ.
உங்க வே உங்களோட வேலை ஆரம்பம்.